இப்போ ஒரு தடவை பேரூர் சாந்தலிங்க அடிகளார்கிட்ட பேசிகிட்டு இருந்தபோது சொன்னார், தென்னாப்பிரிக்கா போயிருந்தபோது பல தலைமுறைக்கு முன்னாடி, அதாவது பிரிட்டிஷ்காரங்காலத்தில் இங்கே கப்பலில் ஏகப்பட்ட தமிழர்களை ஏற்றி அங்கே வந்து கரும்பு வெட்டுற கூலிக்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களோட வாரிசு வாரிசுகள்லாம் அங்கே உருவாகி உருவாகி அழகாக தேவாரம் திருவாசகமெல்லாம் அவ்வளோ அழகாக பாடுறாங்களா, யாருக்கும் எழுத படிக்க தெரியாது, தமிழ் எப்படி ஸ்லோகம் பாடுற மாதிரி பாடுறாங்க.
ம்.
நம்ம தமிழர்கள் எப்படி அங்கே போனாங்கன்னே தெரியல, ஆனால் அவங்களுக்கெல்லாம் நம்ம எழுத்துருவை நம்ம கற்றுக் கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். இது மாதிரி பல்வேறு தேசங்களுக்கு அந்த காலத்துலேருந்தே போயிருக்காங்க. இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு எதுவும் ஏற்பட்டிருக்கா?
ஆ நிச்சயமா சார். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நான் உங்கள்ட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி, நெறைய பெற்றோர்களுக்கு வந்து ஒரு ஆதங்கம் நிச்சயமா மனதோரத்துல இருக்கும். ஏன்னா நானும் ஒரு அம்மாவா இத கடந்து தான் வந்திருக்கேன். என்னெல்லாமோ சொல்லி தரோமே, மொழி விட்டு போகுதே, மொழி விட்டு போகுதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் கண்டிப்பாவே இருந்து கொண்டே இருந்த ஒரு சூழ்நிலையில நம்ம இணைய வழியில மாத்துனதுக்கு அப்புறம் நெறைய நெறைய அனுபவங்கள்.
ம்.
நெறைய பேர் சொன்னது என்னன்னா, இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு இணைய வழி தேர்வு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால மட்டும் தான் எங்களால எங்க குழந்தைங்களுக்கு தமிழ் கொண்டு போய் சேர்க்க முடியுது. இல்லாட்டி தமிழ்ங்கிற ஒண்ணு விட்டே போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பெற்றோர்கள் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து பேச தெரியுது, ஆஹ் கேட்டுக்க தெரியுது, ஆனா அவங்களுக்கு படிக்க தெரியல, எழுத தெரியல. ஆஹ் ஒரு இனம் வந்து மொழி இல்லாம அடுத்த தலைமுறைக்கு நம்மளால அந்த இனத்தை வந்து எல்லா ஒரு வேல்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மதிப்புகளை கடத்தவே முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்ப நான் வந்து மலேசியால இருந்து இரண்டு பெண்மணிகளுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுல வந்து மூத்த பெண்மணி அறுபத்தி ரெண்டு வயது அவங்களுக்கு.
ம்.
அவ்வளோ ஆர்வத்தோட வந்து உட்காருவாங்க. ஒரு ஒரு புதன்கிழமையும் அவங்களோட நேரம் பத்து மணி. அவங்க வந்து வேலை பார்க்குற ஒரு பெண்மணி. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டுல வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு, டீச்சர் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட என்னை பெயர் சொல்லி அழைத்ததே இல்லை. அவ்வளோ மரியாதையோட, அதாவது அயல்நாட்டுல இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஆசிரியையை வந்து பெயர் சொல்லி அழைக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். நிறைய குழந்தைங்க வந்து டீச்சர் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உட்காருவாங்க. சில பிள்ளைங்க ஹை ராதிகா அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான விஷயம் இல்லை. நம்மளுக்கு தான் வந்து பெயர் சொல்லக்கூடாது, பெயர் சொன்னா மரியாதை இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம்.
மரியாதை குறைவு அப்படின்னு.
அவங்க கேட்கறது எதுக்கு இருக்கு பேரு, நம்ம கூப்பிடுறதுக்கு தானே இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல இருப்பாங்க மனப்போக்குல.
கரெக்ட்.
ஆனா இந்த பெண்மணி வந்து என்னை இது வரைக்கும் ஒரு வாட்டியும் வந்து பெயர் சொல்லி அழைக்க மாட்டாங்க. ஆனா அவ்வளோ ஆர்வத்தோட செய்வாங்க. ஆஹ் உங்களுக்கு டயர்டா இல்லையா சகோதரி அப்படின்னா, இல்ல டீச்சர், தமிழ் இவ்வளோ கத்துக்க முடியுது. சரி, ஏன் தமிழ் உங்களுக்கு கத்துக்கணும் அப்படிங்கிறப்ப, ஒரு வயசுக்கு மேல இப்ப சார் சொன்ன மாதிரி ஒரு தேவாரம், திருவாசகம் எவ்வளவோ இருக்கு, அருமையான இலக்கியங்கள் இருக்கு, பக்தி சார்ந்த நூல்கள் இருக்கு. இதெல்லாம் கேட்கிறோம், அப்புறம் பாடுறோம். ஆனா அதோட நம்மளோட முழுமையா புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு அதை படிக்க தெரியல. அப்போ அது படிக்கிறப்ப அந்த தெளிவு நம்மளுக்கு தெரியறப்ப அதோட நம்மளோட உணர்ச்சிகளே வேற இல்லையா? அதனால எனக்கு வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு சகோதரி, அவங்க வந்து சமீபத்துல ஒரு விபத்து நடந்தது. நிறைய முதுகு தண்டு பிரச்சனை எல்லாம் இருந்தது. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி நீ பிசியோ போயிட்டு வந்தேன் டீச்சர், பரவாயில்ல ஆனா நான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மேல அவ்வளோ ஒரு அளவு கடந்த காதலும் பற்றும் இருக்கு இவங்க எல்லாருக்குமே. இது மாதிரி நிறைய விதமான அனுபவங்கள் இருக்க இருக்க எனக்கு தமிழ் இன்னும் வேற வேற விதமா நிறைய பேருக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அதாவது ஒரு வெற்றிடம் எப்படின்னா, நிறைய பேருக்கு தமிழ் படிக்க தேவை இருக்கு, ஆசை இருக்கு, அது எப்படி எடுத்துட்டு போறது, யாரோட நம்ம தொடர்பு கொள்றது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் எடுத்துட்டு வர்றதுக்கு நிறைய ஆசிரியர்கள், நல்ல நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்ப நம்ம கிட்டேயே இருக்க ஆசிரியர்கள் ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புலமை வாய்ந்தவர்கள், நன்கு சொல்லித்தர தெரிந்தவர்கள். ஆனா இந்த ஒரு கனெக்டிவிட்டி, அந்த தொடர்பு படுத்துறது தான் வந்து ஒரு வெற்றிடமாவே இருந்து கொண்டு இருந்த ஒரு காலகட்டத்துல ஏதோ எங்களால முடிஞ்ச சில முன்னெடுப்புகள் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
இப்போ இந்த வெற்றிடம்னு சொன்னீங்களே, இங்கே எவ்வளோதான் பெரிய தமிழ் ஆளுமைகள் இருந்தால் கூட நீங்கள் மலேசியா மஸ்கட்டுன்னு ஒரு பதினாறு வருஷம் இருந்ததோ ஒரு ஒரு அங்கம், இன்னொரு பக்கம் நீங்கள் பொறியியல் படிப்பு படித்தவங்களாக இருக்கிறது ஒன்று. இது எல்லாமே சேர்ந்து இந்த அனுபவங்களும் சேர்ந்ததுனால தான் அயலக தமிழர்களுக்கு நீங்கள் தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியுது. இதுவே இங்கேயே தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஆய அறிஞர் பட்டம் எவ்வளோதான் பெற்றாலும் அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படித்தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா அந்த கான்வர்சேஷன் அவங்களுக்கு வர்றதில்லைங்கிறது தான் பிரச்சனையாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான கிளாஸ் எடுக்கிறவங்க பெரும்பாலும் இந்த தமிழை வளர்த்தக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி அயலக தமிழர்களாக தானே இருக்காங்க.
ம்.
அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆஹ் உண்மை சார், நீங்க சொல்றது சரியான வார்த்தை தான், ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். அதாவது அயல் நாட்டுல தமிழ் எடுத்துட்டு போறதை விட உள்நாட்டுல தமிழ் எடுத்துட்டு போறது ரொம்ப சவாலான ஒரு விஷயம்தான். அதுக்கு நம்ம இன்னும் வேற மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் என் மனதுல இருந்து கொண்டே இருக்கிற ஒண்ணுதான். அதாவது நம்ம தமிழ் படிச்சப்ப ஓகே, நம்ம ஒரு புக்ல இருந்து ஒரு புத்தகத்துல இருந்து படிச்சோம், அதை எழுதணும், அப்புறம் அதை அப்படியே வந்து ஒரு நோட்ஸா ஒரு நோட் புக்கா ஒரு கைடா அப்படி நம்ம படிச்சோம். ஆனா அதை இன்னும் இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு வந்து அதே ஒரு இது ப-, கல்லூரியில படிக்கிறாங்க, பள்ளியில படிக்கிறாங்க, அதை இன்னும் நம்ம சுவைப்பட சுவாரஸ்யமாக்குனா மட்டும்தான் தமிழ்நாட்டிலையும் தமிழ் மேல இருக்க
ஒன்று தமிழை வந்து அப்டேட்டட் பண்ணலை, அப்படியே ஒரே பேட்டர்னில் வச்சுட்டு இருக்கிறதா ஒன்று ஒன்றும் பழமையும் உட்காந்துருக்குன்னு சொல்ல வர்றீங்க, அப்படித்தானே?
ம். ஆமா, அதாவது பள்ளி பாடநூல் நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அதாவது ரொம்ப நல்லா முன்னாடி இருந்ததுக்கு அந்த பாடநூல்கள் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் பண்ணுறாங்க. சரிங்க.
ஆஹ் அது வந்து இணைய வழியில கூட தமிழ் இணைய வழி கல்வி கல்விக் கழகம் அவங்களது ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அது எடுத்துட்டு போய் சேர்க்கிற விதம் ஒரு நல்ல ஆசிரியர் குழு உள்ள வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் என்கிட்ட சில பெற்றோர்கள் வரப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த முன்னாடி இருந்த டீச்சர் ரொம்ப திட்டுவாங்க, என்ன இது கூட செய்ய தெரியாதா அப்படின்னு இது பண்ணுவாங்க. நம்ம இப்ப எந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இருக்கோம் அப்படின்னா, தமிழை நல்ல விதமா அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு பெரிய பொறுப்பு நம்ம தோள்ல சுமந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த பொறுப்பை வந்து நல்ல விதமா பொறுமையோட செஞ்சோம்னா நிச்சயமா தமிழை உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி குழந்தைகள் மனதில் நல்ல நல்ல விதமா தெளிவா எடுத்துட்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
இப்போது அயலகம் போன தமிழர்களில் எத்தனை சதவீதம் பேர் இப்போ தமிழ் கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க? அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகளோடு இருக்கக்கூடியவங்க எத்தனை சதவீதம் பேர் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு விழுக்காடு பெற்றோர்கள் தமிழ் குழந்தைங்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் இருக்காங்க.
ஒரு ஆர்வம்னா வெறித்தனமான ஆர்வமே இருக்குது அவங்களுக்கு.
ஆஹ் வெறித்தனமான ஆர்வம்ங்கிறது ஐம்பது விழுக்காடு நிச்சயமா இருக்கு.
ஐம்பது விழுக்காடு இருக்கு. ஆ
ஆஹ் அதுலயும் பாத்தீங்கன்னா கிராமத்து பின்புலன்ல இருந்து இருக்கிறவங்களுக்கு தமிழ் மேல அப்படி ஒரு அதீத ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு வேலை பளு, வேலை சூழ்நிலை, அதனால வெளிநாட்டுல வந்து இருக்கிறாங்களே ஒழிய, ஆஹ் நேத்து வந்து வகுப்பு எடுத்துட்டு இருந்தப்போ ஒரு பையன்கிட்ட வந்து திருவள்ளுவர் பத்தி சொல்லிட்டு இருந்தேன்.
வந்தவங்க.
அப்ப அவன் சொன்னா, டீச்சர் நான் பேசலாமா அப்படின்னா, சொல்லு கண்ணா என்ன அப்படின்னா, திருவள்ளுவரோட பெயர்கள்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். திருவள்ளுவரோட பெயர்கள் என்ன? பொய்யாமொழி புலவர், தெய்வ புலவர், ஆஹ் பெருநாவலர், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இப்பதானே நான் இந்த பாடமே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்க. அப்பா சொன்னாங்க திருவள்ளுவர் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அவருக்கு எவ்வளோ பெயர்கள் இருக்கு. அந்த ஒரு அந்த அந்த ஒரு ஈடுபாடு வந்து கண்டிப்பா ஐம்பது சதவிகித பெற்றோருக்கு வெறித்தனமான ஒரு பற்றுதல் இருக்கு.
ஓஹோ.
தொண்ணூறு விழுக்காடு பெற்றோர்களுக்கு, அதாவது இந்த பாக்கி நாற்பது சதவிகிதம் கூட எப்படின்னா, அவங்களுக்கு பேசுற மொழி தமிழா இருந்திருக்கும், அவங்க பாம்பேலேயோ இல்ல டெல்லியிலயோ அங்க வளர்ந்துருப்பாங்க, அவங்களுக்கே எழுத படிக்க தெரிஞ்சிருக்காது, ஆஹ் இல்ல வேலை பளு இருக்கும், குழந்தைக்கு தமிழ் போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஒரு நாற்பது விழுக்காடை ஒழிய தொண்ணூறு விழுக்காடு பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு தமிழ் எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஆசையும் இருக்குங்க சார்.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவு தமிழில் படிக்கிறதே கேவலம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. உதாரணத்துக்கு என்னோடய உறவுக்கார பெண் ஒரு திரு பெங்களூரில் இருக்காங்க. அவங்க ரெண்டு குழந்தைக வந்தது. வந்தபோது கேட்டேன், இன்றைக்கி பள்ளிக்கூடம் போகலையான்னு கேட்டேன். உடனே அது என்ன என்னன்னு கேட்டுச்சு. உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, ஸ்கூலுக்கு போகலையான்னு கேளு, அதை விட்டுட்டு பள்ளிக்கூடம் போகலையான்னு. ஏன் ஸ்கூலுங்கிறது கூட பள்ளிக்கூடம்னு நீ சொல்லி கொடுக்கலையா? அங்கே கன்னடம் ஆங்கிலம் தான் சொல்லி கொடுப்பாங்க, தமிழ் கற்றுக் கொடுப்பாங்களா? தமிழில் கேட்டிங்கன்னா அதுக்கு எப்படி தெரியும்? என் பிள்ளை நீ தமிழில் சொல்லி கொடுக்கணும்ல, அவங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க, நீ போயிருக்கிறது கர்நாடகா, அதனால் தமிழ் நீ சொல்லி கொடுக்கலாம்ல, நீ படிச்சிருக்கீல்ல அப்படின்னா. தமிழில் கேளுங்க, நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கிறீங்க, இன்றைக்கெல்லாம் தமிழ் யார் தமிழில் பேசுனாவே தப்புன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வாதம் புரிஞ்சாங்க. அப்போது இங்கே தமிழில் பேசுகிறதே குற்றமாக ஒரு பாவனை போயிட்டே இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் ஒரே ஒரு நிமிஷம், இது மிக்சி குக்கர்.
ஆ
ஆஹ் ரொம்ப சரியான கேள்வி சார். அதாவது இப்ப எப்படின்னா, எப்படி வந்து நம்ம வந்து அரிசி, வெள்ளை சர்க்கரை, மைதா அதெல்லாம் போய் நம்மளுடைய சிறுதானியங்கள்ல எதையெல்லாம் எப்படி பின்னோக்கி வச்சு இப்ப திருப்பி கால சுழற்சியில வந்து நம்ம பாத்தீங்கன்னா, கால சுழற்சி, அதாவது நம்ம வாழ்க்கையே ஒரு சுழற்சியில தானே போயிட்டு இருக்கு. அப்படி பாக்குறப்ப திருப்பி எல்லாரும் சிறுதானியத்துல செக்கு எண்ணெயில வந்து நிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு காலகட்டம் எல்லாம் வந்து தமிழ்ல பேசுனா அவ்வளோ நல்லா இருக்காது, நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் அவமானமா இருக்கு. ஆனா வந்து இங்கிலீஷ்ல பேசினா அது ஒரு ஸ்டைல், அது ஒரு பிண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு இங்கிலீஷ்ல குழந்தைங்கள்ட்ட பேச ஆரம்பிச்ச காலகட்டம் போய் இப்ப நாங்க வந்து கொஞ்சம் ஒரு பெரிய இயக்கமா தான் செயல்பட்டுட்டு இருக்கோம். எப்படின்னா, தமிழ் நம்ம அடையாளம். நீ வந்து ஆங்கிலத்துல தான் பேசணும் அப்படின்னா நீ வந்து ஒரு பிரிட்டிஷ்ல பிரிட்டிஷாவோ இல்ல அமெரிக்காலேயோ இல்ல ஆஸ்திரேலியாலேயோ பிறந்திருக்கலாம். ஏன் தமிழ் இனத்துல பிறந்தோம் அப்படின்றப்ப நம்ம தமிழை வீட்லயோ தமிழ் வகுப்புலையோ பேச தெரியணும் அப்படிங்கிறப்ப பெற்றோர்களுக்கு சில பேருக்கு ரொம்ப தெளிவா இப்ப புரியறது என்னன்னா தமிழ்ல பேசணும் அப்படிங்கிறது ஆணித்தரமா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்த நிறைய பெற்றோர்கள் சொன்னது என்னன்னா, முதல்ல ரொம்ப சவாலா இருந்தது, பதிலே பேச மாட்டாங்க நாங்க தமிழ்ல பேசணும் அப்படின்னா. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு பெற்றோர் இருக்காங்க, அவங்க வந்து சிங்கப்பூர்ல சுப தின்னப்பா அப்படி திண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப பெரிய ஆளுமை அவரு, பேச்சாளுமை, எழுத்துலகுல தமிழுக்குன்னு ஒரு பெரிய அங்கீகாரம் சுப தின்னப்பன் ஐயா. அவரோட கொள்ளு பேத்திகள் நம்ம கிட்ட படிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, முதல்ல மொத்தமா ஆங்கிலத்துலதான் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு வீட்டுல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்களும் ரொம்ப யோசிச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் அவங்களுக்கும் எங்களுக்கும் சரியான உரையாடலே இருந்திருக்கல. ஆனாலும் நாங்க விடாம நீங்க பேசுனா தமிழ்ல தான் பேசணும் அப்படின்றப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப முழுமையா தமிழ்லயே பேசுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆசிரியர்கள் ஒரு பங்கு, பெற்றோர்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. இது கொஞ்சம் சிரமமான காரியம்தான், ஆனாலும் தமிழை வாழ வைக்கணும். முதல் ஆண்டு விழால வந்து திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, கீப் the ball rolling. அதாவது இந்த பந்தை உருட்டிக்கிட்டே போறது அப்படிங்கிறது பெற்றோர்களோட கையில தான் இருக்கு. ஒரு மொழி அழியறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. அடுத்த இனத்துக்கு மொழியை கடத்துறதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அதை தடுக்கிறதுக்கு நம்ம பார்க்கக்கூடாது. அது கொஞ்சம் சிரமமான காரியமா இருந்தாலும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. ஓ ஆமா, தமிழ்ல நம்ம பேசணும், குழந்தைங்களோட தமிழ்ல உரையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் வந்து தமிழ்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் தமிழ்ல பேச வைக்கிறது அப்படிங்கிறது பெற்றோருக்கு சவாலா இருந்துகிட்டே இருக்கிறதுனால அதுலயும் எந்த மாதிரி வந்து புது யுத்திகளை நம்ம கையாளலாம் அப்படிங்கிறதும் நான் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கும் கொஞ்சம் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதை எப்படி பண்றது அப்படிங்கிறது கூடிய விரைவில் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் சார்.
ஆண்டு விழாவை பற்றி சொல்லிட்டு, இந்த ஆண்டு விழா எத்தனாவது ஆண்டு விழா, எங்கே நடத்துவீங்க இதெல்லாம், அதை பற்றின கொஞ்சம் டீ டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
ம் ஆ நிச்சயமா சார். அதாவது ஆண்டு விழா அப்படிங்கிறது ஏன் பண்றோம் அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து குழந்தைகள் எல்லாமே இணைய வழியில தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து கூடி நின்று ஒரு மேடையில ஏறி தமிழ் சார்ந்த நிகழ்ச்சியா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சினிமா பாடல்கள் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்களுக்கு வந்து தமிழ் சார்ந்து என்னெல்லாம் அவங்களால பண்ண முடியும், பாரதியாரை வந்து ஒரு பியானோல எடுத்துட்டு வர முடியும், ஒரு புல்லாங்குழல்ல எடுத்துட்டு வர முடியும், திருக்குறளை வந்து பாடல் வரியில எடுத்துட்டு வர முடியும், ஒரு இசையோட சேர்ந்து, இது மாதிரி எவ்வளவோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு தமிழ்ல அப்படின்னு எடுத்துட்டு போற ஒரு விஷயமா நாங்க இந்த மேடையை பயன்படுத்திட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வருடா வருடம் பிரித்தானிய தமிழ்மொழி பரீட்சை சபை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்திலிருந்து அவங்களோட இதுல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு அவங்க நிறைய அதுக்கு தேர்வெல்லாம் வைக்கிறாங்க வருடா வருடம். அந்த தேர்வு எழுதிட்டு அந்த சான்றிதழும் பதக்கமும் நம்ம ஒரு தபால் அனுப்புறது பெருமை இல்லை, அவங்களுக்கு மேடை ஏற்றி அந்த குழந்தைங்க கழுத்துல போடுறப்ப ஓ எனக்கு ஒரு மெடல் இருக்கு, அப்ப அடுத்த வருஷமும் நான் நல்லா பண்ணா எனக்கு இந்த பதக்கம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு தூண்டுகோல் உங்களுக்கு இருக்கும், ஒரு ஊக்குவிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மூன்று வருடங்கள் வெற்றிகரமா முடிச்சிருக்கோம்.
மூன்று வருடங்களை எந்த இடத்துல நடத்துனீங்க?
கோலாலம்பூர் மலேசியால பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
முதல் வருடமும் மூன்றாவது வருடமும் நாங்க வந்து கலாமண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்ஃபீல்ட்ஸ்ல இருக்கு, அங்க பண்ணோம்.
ம்
இரண்டாவது வருடம் வந்து சோமா ஆடிட்டோரியம் அப்படிங்கிற இடத்துல பண்ணோம். ஆஹ் முதல் வருடம் வந்து திருமதி பாரதி பாஸ்கர், திரு ராஜா, அப்புறம் அங்க வந்து மனிதவளத்துறை அமைச்சரா தத்தோ ஸ்ரீ சரவணன் இருந்தாங்க. அவங்க மூன்று பேரோட தலைமையில ரொம்ப சிறப்பா நடைபெற்றது அந்த நிகழ்ச்சி.
ஓஹோ.
ஆஹ் அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சொன்னது என்னன்னா, பாரதி பாஸ்கர் மேமும் ராஜா சாரும் ஒரு பள்ளியோட ஆண்டு விழா, பாரதி அக்கா அப்படின்னு தான் என்ன சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நான் தமிழால உன்னை ஒரு தங்கையா ஏத்துக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து ரொம்ப ஆர்வப்பட்டு தான் வந்தாங்க. அப்ப வந்துட்டு கிளம்புறப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து, தமிழ் பள்ளியோட ஆண்டு விழா ஓரளவுக்கு மனதளவுல தயாராயிட்டு தான் வந்தோம், என்ன மிஞ்சி போனா ஒரு ரெண்டு திருக்குறள் சொல்லுவாங்க, ஒரு பாரதியார் பாடல் பாடுவாங்க. ஆனா அது ஒரு இடத்துல கூட ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி பண்ணோம், ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன சலிப்பு கூட தட்டலை. அவ்வளோ அருமையா மாறி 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 குழந்தைங்க பண்ணுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் அவங்க சொன்னது வந்து உங்க கமல பாதங்கள்ல வந்து நாங்க வணங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்களை நாங்க வணங்குறோம் அப்படின்னு மேடையிலேயே வச்சு சொன்னாங்க. அது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமா பாக்குறோம். அடுத்து இரண்டாவது வருடம் வந்து அங்க குழந்தை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க, பழ நெடுமாறன் ஐயா, நெடுமாறன் ஐயான்னு சொல்லிட்டு அவர் வந்து மூதறிஞர். ஆனா அவ்வளோ அழகா தமிழ்ல குழந்தைங்களை மேடையில வச்சு பாட்டெல்லாம் பாட வச்சு அவ்வளோ அருமையா தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தாங்க. மூன்றாவது வருடம் ஈரோடு மகேஷ் அவர்களும் பவானி தியாகராஜர் ஐயா அவங்க ரெண்டு பேரோட தலைமையில நடந்தது. இந்த மாதிரி ஆளுமைகள் வர்றப்ப பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேடையில அவங்கள பார்க்க முடியுது, பேச முடியுது. ஆஹ் இப்போ தமிழ்நாட்டுல இல்லையே அப்படின்ட்டு நிறைய விஷயம் அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்களும் நம்ம அங்க பண்றப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. தமிழ் சார்ந்து தான் பண்றோம், தமிழ் மட்டும்தான் நம்ம பிரதான குறிக்கோள் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆளுமைகள் வரப்ப பெற்றோர்கள் இன்னும் சந்தோஷப்படுறாங்க, குழந்தைகளுக்கு அது பெரிய ஊக்குவிப்பா இருக்குங்க சார்.
இப்போ இவ்வளோ இது பண்ணும் இதே மாதிரி உங்களை மாதிரியே வெவ்வேறு நாடுகளில் தன்னார்வமாக இப்படி செய்கிறவங்க இருக்காங்களா? அதில் ஏதாவது டீம் நீங்கள் சேர்ந்துருக்கீங்களா? ஒரு லிங்க் மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆ அதாவது நம்மளது வந்து ஏன்னா ஒருத்தொருத்தருக்கு வந்து அந்த சிலபஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்
அந்த பாடத்திட்டம் வந்து நெறைய வேறுபடுது. ஆ நெறைய பேர் நெறைய அவங்கவங்களுக்கு ஏத்தா மாரி பாடத்திட்டம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆ நெறைய நெறைய பண்றாங்க சார். நெறைய பண்றாங்க. வருடா வருடம் அயலக தமிழர் அ நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு நடத்திட்டு இருக்காங்க. ஜனவரி மாதம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு பொங்கலுக்கு முன்னாடி பண்ணுவாங்க. மூன்று வருடங்களா நான் அதுக்கு போயிட்டு தான் இருக்கேன். அப்போ அங்க பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதாவது நெ- ஆ நெறைய பேர் வருவாங்க சார்.
நிறைய பேர் வர்றாங்க இல்லைங்களா அதுக்கு? ஓஹோ!
உலகெங்கிலும் இருந்து நெறைய தமிழர்கள் அ தமிழ் சார்ந்து உள்ள வருவாங்க. தமிழ் அந்த அந்த சமயத்துல நெறைய கருத்தரங்கம் அதெல்லாம் வைப்பாங்க. முதல் வருடம் நானும் கொஞ்சம் பேசினேன் அந்த இதுல எப்படி எடுத்துட்டு போறது மாணவர்களுக்கு.
அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தமிழை வந்து அயலகத்தமிழர்கள் தான் வளர்த்திட்டு இருக்காங்கன்னு தெரியுது.
<laughs> ஆமா, ஆமா சார்.
ம் ம்
நிச்சயமா. அ நெறைய அதாவது அ ரொம்ப வந்து ஒரு பிரயத்தனப்பட்டு செய்றாங்க. ஏன்னா, நம்ம நாட்ல செய்யறதுக்கும், அயல் நாட்ல ஒரு நிகழ்ச்சி செய்யறதுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு.
ஓஹோ!
ஏன்னா, அது அயல் நாடு. நம்ம நாடு இல்ல இல்லையா? எதையுமே எடுத்தோம், கவித்தோம்ன்னு செய்ய முடியாது. நெறைய ஃபார்மாலிட்டீஸ், நெறைய நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் குடுக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த அரசோட ஒப்புதல் எடுக்கணும். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் குழந்தைங்க சார்ந்து பண்றப்ப நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணணும். ஏன்னா, இப்ப வந்து ஒரு ரிஹர்சல் அப்படின்னு ஒண்ணு வைக்கிறோம். ஒரு அவங்க குழந்தைங்க வந்து ஓடி ஆடி விளையாடுங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு மேல மோதிக்குங்க, செய்க்குங்க. ஆனா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாம, ஒரு சிக்கலும் இல்லாம, அவங்கள மேடை ஏத்தி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பிரசவத்துக்கு இணையான ஒரு இதுதான் அது. அதே மாரி பிரசவம் முடிஞ்சு எப்படி நம்மளுக்கு ஒரு திருப்தியும், நிம்மதியும், ஆனந்தமும் இருக்குமோ, அதே மாரி ஆண்டு விழா முடிச்சதுக்கப்புறம் ஒரு நிச்சயமான ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த ஒரு சந்தோஷத்துல தான் நாங்க இன்னும் இயங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வே வேற வேற நாட்டுல நாடுகள்ல இருந்து இணையறத பத்தி கேட்டிருந்தீங்க. அது வந்து நம்மளோட இணைந்து ஒரு குழுவா செய்ய முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா, எல்லாம் வேற வேற மாரி செயல்படுத்தினாலும் அவங்க மனதுல இருக்க எண்ணம் வந்து தமிழை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான். இத இந்த குளோபலைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி பண்ண முடிஞ்சதுன்னா, ஒரே குடைக்கு அடியில எல்லாரும் சேர்ந்து செய்ய முடிஞ்சதுன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும்.
இப்போ இந்த இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் கற்றுக்கிறது காஸ்ட்லியாக இருக்கும் போல் இருக்க.